ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.1 கொள்குறி வகை வினாக்களில் பார்த்திங்கன்னா 16லேருந்து 22 வரையும் 7 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 16வது கொஷின் பாருங்கள். ஒரு முக்கோணத்தில் 3 கோணங்கள் 2:3:4 என்ற விகிதத்தில் இருந்தால் அக்கோணங்கள். அப்போ இஸ்டில் கொடுத்துருங்கன்னா நம்ம 2x 3x 4xன்னு எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், கோணங்கள் 2x 4 3x 4x என்க. அப்போ இது மூணுமே நம்ம கூட்டினோம்னா கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. அப்போது கோணங்களின் கூடுதல் உங்களுக்கு புரியறதுக்காக இந்த ஸ்டெப்பு போடுறது புரிஞ்சுதுங்களா? அப்போது 2x கூட்டல் 3x கூட்டல் 4x கூட்டல் எல்லாமே கூட்டினீங்கன்னா 180 டிகிரி. அப்போ 2 3 கூட்டினீங்கன்னா 5, 5ஓட 4 கூட்டினீங்கன்னா 9. அப்போ 9x is equal to 180 degree. அப்போ எக்ஸ் இங்கே இருக்கட்டும், 9 பெருக்கல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறமா. அப்போ 180 டிகிரி வகுத்தல் 2. அப்போ 2 8 16, இந்த 0 அப்படியே வரும் 20 முறை. அப்போ எக்ஸ் is equal to 20 degree. அப்போது நம்ம இந்த 3 கோணம் தெரியணும்னா எக்ஸ் கூட 20, எக்ஸுக்கு பதிலாக 20 போட்டு நம்ம பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், 2xனா 2 பெருக்கல் 20 டிகிரி is equal டுனா 40 degree. அடுத்தது 3xனா 3 பெருக்கல் 20 டிகிரினா 3 20 60 டிகிரி. அதுக்கப்புறம் 4xனா 4 பெருக்கல் 20 டிகிரி is equal to 80 degree. அப்போ இது 3 கோணங்கள் பார்த்திங்கன்னா 40 60 80. இது ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்புறம் பாருங்கள், 17வது கொஷின் என்ன கேட்டுக்கிறேன், முக்கோணத்தின் ஒரு கோணம் 65 டிகிரி, மற்ற இரு கோணங்களின் வித்தியாசம் 45 டிகிரி அவ்விரு கோணங்கள். வித்தியாசம்னா இது கழிக்கணும். அப்போது ஒரு கோணம் 65 டிகிரி, அப்போ 3 கோணங்கள் வந்து நம்ம எக்ஸ் ஒய் ஜெட்டுன்னு எடுத்துக்கலாம். அப்புறம் பாருங்கள், இது எக்ஸ் பாருங்கள், எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் ஜெட் is equal to மூணுமே கூட்டிங்கன்னா 180 டிகிரி வரணும். ஒரு கோணம் 65னா எக்ஸ்க்கு பதிலாக எடுத்துக்கலாம். அப்போ 65 டிகிரி கூட்டல் ஒய் கூட்டல் ஜெட் is equal to 180 degree. இது கூட்டலில் இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா ஒய் கூட்டல் ஜெட்டு 180 டிகிரி கழித்தல் 65 டிகிரி. அப்போ 180ல் 65 போச்சுங்கன்னா 115. அப்போது ஒய் கூட்டல் ஜெட் is equal to 115 degree. இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாருங்கள், ரெண்டு கோணத்தின் வித்தியாசம்னு சொல்கிறான். அப்போ இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா இது 45 டிகிரி. அப்போது ஒய் கழித்தல் ஜெட் is equal to 45 degree. இது ரெண்டாவது சமன்பாடு. ஃபஸ்ட்டு இதுலேருந்து இது 45 கழிங்க. அப்போ ஒய் கண்டுபிடிங்கன்னா 115 டிகிரியில் நீங்கள் 45 டிகிரி கழிக்கணும். அப்போது ஒய் is equal to 115ல் 45 கழிச்சிங்கன்னா உங்களுக்கு 80ன்னு வரும்.
அதே ஜெட்டு கண்டுபிடிக்கணும்னா இதுலேருந்து மறுபடியும் வித்தியாசம் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இதுலேருந்து மறுபடியும் நீங்கள் 45 கழிக்கணும். அப்போ 80 டிகிரி கழித்தல் 45 டிகிரி கழிச்சிங்கன்னா ஜெட் is equal to 35 degree. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 80 35 டிகிரி தான் இதுக்கு ஆன்சர். பாருங்கள், 80 35 மூணாவது ஆப்ஷனாக கொடுத்துக்கிறாங்களா? அப்போ இதுதான் கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அப்புறம் பாருங்கள், 18வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் ஏபி சிடி ஆகியவை இணையானவை எனில் பியின் மதிப்பு. இது ஏபியும் சிடியும் இணைன்னு சொல்கிறாங்க. அப்போது இதில் ஏவோட மதிப்பு கண்டுபிடிச்சிங்கன்னா அதுதான் இதுக்கு பியோட மதிப்பு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அப்போ இது மூணுமே கூட்டினீங்கன்னா 180 டிகிரி வரணும். அப்போ இது மூணுமே கூடணும். அப்போ பாருங்கள், ஏ கூட்டல் 64 டிகிரி கூட்டல் 48 டிகிரி is equal to 180 degree. அப்போ 64 48 நீங்கள் கூட்டினீங்கன்னா 112. அப்போ ஏ கூட்டல் 112 டிகிரி is equal to 180 degree. அப்போ இது கூட்டலில் இருக்குது 112, அந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போ ஏ is equal to 180 degree கழித்தல் 112 டிகிரி. அப்போ ஏ is equal to 180இல் 112 போச்சுன்னா உங்களுக்கு 68 டிகிரி. அப்போ இங்கே ஏவோட மதிப்பு தான் இதுக்கும் பி மதிப்பு வரும். அப்போது தேர்ஃபோர் கோணம் ஏ is equal to கோணம் பி is equal to ரெண்டுமே சமம். அதனால இது 68 டிகிரின்னு வரும். இது குத்தெதிர் கோணங்கள், குத்தெதிர் கோணங்கள், கோணங்கள் சமம். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுவும் 68னா அப்போ இது ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், 19வது கொஷின் என்ன கேட்டாங்க? கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் பின்வரும் கூற்றுகளில் எது சரியான? வெளிக்கோணங்கள் பாருங்கள், எக்ஸு ஒய் ஜெட்டு, உள்கோணங்கள் ஏபிசி. அப்போது வெளிக்கோணம் எக்ஸ்னால் இதுக்கு எதிரே உள்ள இரு கோணங்களின் கூடுதல் பி கூட்டல் சின்னு வரும். அதே ஒய்னா ஏ கூட்டல் சி, ஜெட்டுனா சி கூட்டல் ஏ. அப்போது ரெண்டு ரெண்டு முறை எல்லாமே வரும் உங்களுக்கு. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் ஜெட்டுன்னு வரும். அப்போ ரெண்டு வெளில எடுத்துகிறோம். அப்போ ஏ கூட்டல் பி கூட்டல் சி. அப்போ இது மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டாக வரும் உங்களுக்கு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், 20வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு முக்கோணத்தில் ஒரு வெளிக்கோணம் 70 டிகிரி மற்றும் அதன் உள்ளெதிர் கோணங்கள் சமம் எனில் அக்கோணத்தின் அளவானது. அப்போ வெளிக்கோணம் 70னா உள்ளெதிர் கோணங்களின் கூடுதல் தான் வெளிக்கோணம்னு வரும். அப்போ இதில் பாதி தான் அது மதிப்பு வரும். அப்போ நம்ம சமம்னு சொல்லியிருக்கனால ரெண்டு கோணமும் எக்ஸு எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். அப்போது எக்ஸ் கூட்டல் எக்ஸ் கூட்டல் 70 டிகிரின்னு, அப்போது 2x is equal to 70 degree. அப்போ எக்ஸ் is equal to 70 degree வகுத்தல் 2, அப்போ 35. அப்போ எக்ஸ் is equal to 35 degree. அப்போ ஒருத்தரோட கோணம் பார்த்திங்கன்னா 35 டிகிரியாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதுக்கு ஆன்சர் மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்ட். அதுக்கப்புறம் பாருங்கள், 21வது கொஷின் என்ன கேட்டிங்கன்னா, முக்கோணம் ஏபிசியில் AB is equal to AC எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. இது ஏபியும் ஏசி வந்து சமம்னு சொல்கிறாங்க. ஏ கோணம் 80 டிகிரின்னு சொல்லிடுறாங்க. இது வெளிக்கோணம் கண்டுபிடிக்கணும். இது நம்ம பி கோணமுக்கு ஆன்சர் தெரியும். அப்போ இது ரெண்டு சமம்னா இதுவும் ரெண்டு பியும் சியும் சமமாக இருக்கும். அப்போ பாருங்கள், இதுக்கு எப்படி ஆன்சர் கண்டுபிடிங்களா? AB is equal to AC, இது ரெண்டு கோடுமே சமம்னு சொல்கிறாங்க.
அப்போது ஆதலால் கோணம் பியும் கோணம் சி ரெண்டு பக்கமும் அது சமம்னா இது ரெண்டுமே சமமாக இருக்கும். அப்போது கோணங்களின் கூடுதல்னால் மூணு கோணம், கோணம் ஏ கூட்டல் கோணம் பி கூட்டல் கோணம் சி is equal to 180 degree இருக்கும். அப்போ பியும் சியும் சமம்னா இது நம்ம பி சினே எடுத்துக்கலாம். அப்போ கோணம் ஏ கூட்டல் கோணம் சி கூட்டல் கோணம் சி is equal to 180 degree. ஏ வந்து 80ன்னு சொல்லியிருக்காங்களா, அப்போது 80 கூட்டல் ரெண்டு இருக்கிறதுனால ரெண்டு கோணம் சி is equal to 180 degree. அப்போ 80 இங்கே கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போது ரெண்டு கோணம் சி is equal to 180 degree கழித்தல் 80 டிகிரி. அப்போது ரெண்டு கோணம் சி is equal to 180இல் 80 போச்சுன்னா 100 டிகிரி. அப்போ ரெண்டு இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? அப்போ கோணம் சி is equal to 100 degree வகுத்தல் 2, அப்போது 52ன்னு வரும். அப்போ கோணம் சி is equal to 50 degree. அப்போ கோணம் சி 50னா கோணம் பி கூட வந்து 50 டிகிரி. அப்போ வெளிக்கோணம், இது வெளிக்கோணம் எக்ஸ் கண்டுபிடினா ஏவும் பியும் நம்ம கூட்டிடணும். அப்போ பாருங்கள், கோணம் ஏ கூட்டல் கோணம் B is equal to X. அப்போ ஏ என்னது 80 டிகிரி கூட்டல் பி என்னது 50 degree is equal to X. அப்போ 50உம் 30உம் நீங்கள் 80உம் 50 கூட்டிங்கன்னா 130 degree is equal to X. அப்போ எக்ஸோட மதிப்பு பார்த்திங்கன்னா 130 டிகிரி. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 22வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, ஒரு முக்கோணத்தில் ஒரு வெளிக்கோணம் 115 டிகிரி மற்றும் ஒரு உள்ளெதிர் கோணம் 35 டிகிரி எனில் முக்கோணத்தின் மற்ற இரு கோணங்கள். உள்ளெதிர் கோணம் வந்து 35 1ன்னு சொல்லிடுறோம். அப்போ நம்ம இது மூணு கோணமாக இது எக்ஸு ஒய் ஜெட்டுன்னு மூணு கோணம் எடுத்துக்கலாம். எக்ஸுக்கு பதிலாக 35 டிகிரி, அதுக்கப்புறம் அதில் ஒரு கோணம் தான் சொல்லி உள்ளெதிர் கோணம், ரெண்டாவது தெரியாது, அதனால ஒய் is equal to இது வெளிக்கோணம் 115 டிகிரி. அப்போது 35 கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாம் மாறுமா? ஒய் is equal to 115 degree கழித்தல் 35 டிகிரி. அப்போது ஒய் is equal to 115இல் 30 போச்சுன்னா 80 டிகிரி. அப்போது உள்ளெதிர் கோணங்கள் இரு கோணங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. மூன்றாவது கோணம் கண்டுபிடிக்க இது ரெண்டுமே கூட்டிடணும். அப்போ இது எக்ஸு இது ஒய். அப்போது எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் ஜெட் is equal to 180 degree. அப்போ எக்ஸ் என்னது 35 டிகிரி கூட்டல் ஒய் என்னது 80 டிகிரி, ஜெட்டு தான் கண்டுபிடிக்கணும். அப்போது 180 டிகிரி. அப்போ 35 85 நீங்கள் கூட்டினீங்கன்னா 115 டிகிரி கூட்டல் ஜெட்டு is equal to 180 degree. அப்போ 115 இங்கே கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போது ஜெட் is equal to 180 degree கழித்தல் 115 டிகிரி.
அப்போது Z is equal to 180ல் 115 போச்சுன்னா 65 டிகிரி. அப்போது ஃபஸ்ட்டு கோணம் 80, ரெண்டாவது வந்து 65. அப்போ பாருங்கள், 65 80 ரெண்டு கோணம் இங்கே குத்துக்கிறாங்களா? அப்போது ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்ட். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி ப்ளூவில் போடுறதெல்லாம் உங்களுக்கு புரியறதுக்காக போடுறது. புரிஞ்சுதுங்களா? நீங்கள் கொள்குறி வகை வினாக்கள் 7 இருந்தது, 7மே முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?